ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மணி எத்தனை? 10:25. மிதுஸ் வந்து டியூஷன் போனேன். டியூஷன் போண்டி வேறு எல்லா பாடம் படிச்சுன்னு வந்தான். இந்த தமிழை மட்டும் எங்கே படிச்சலான்னு சொல்லி பிள்ளை இருக்காரு. 9 மணிக்கு வந்து 9 மணிக்கு படிச்ச இது பண்ணையில் சாப்பிட்டு எடுத்துண்டு படிச்சதுக்கு ரெடி ஆனார். இப்போ வந்து படிச்சியாச்சு, எல்லாம் சொல்லியாச்சு. அவன் எழுததான் கொஞ்சம் கஷ்டமானா கஷ்டப்படுவான். எல்லாம் படித்து சொல்ல ஓனா சொல்ல தெரியும், எழுததான் அவனுக்கு தெரியாது. அது ஒன்று இருக்குது. இதுக்கு நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரில. நம்ம படிச்சும்போது நம்ம அம்மாமாரவங்க வந்து இங்கு அடைச்சி தர மாட்டாங்க. இப்போ நம்ம அவங்களுக்கு இங்கு அடைச்சது வேற, சாப்பாடு வேற ஊட்டு கொடுத்தி ஷூ முதல் போட்டு கொடுக்கணும். சொல்லுதேன், எப்பாடா லீவ் எப்போ வராதா, அப்போ கொஞ்சம் நல்லா உறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் தான் அவன் என்ன செய்வான்னு சொன்னான்னா, நேரமே எழும்பி டிவி முன்னே இருப்பேன். இப்போ எல்லாம் தூங்குவேன், 11 மணி 10:30 இப்படி உறங்குவேன். அதுக்கப்புறம் அந்த நேரம் லீவாக இருக்கும், அந்த நேரம் 6 மணிக்கு எழும்பி டிவி முன்னே போயிருப்பேன். அழகு தமிழ் எக்ஸாமா? எழும்பு நீ. ஒப்புமை என்னது? மூங்கில் எழுத்து கூட்டு எழுதணும், கேட்டதா? எழுது. இப்படிதான் எழுத்து கூட்டு எழுதணும், கேட்டதா? மக்கள் யாராவது கடந்து எழுதுவவா? இப்படிதான் டெஸ்ட்டுக்கு எழுத்து கூட்டு கூட்டி எழுதணும், கேக்குதா?
வி, வி, சு எப்படி
சுவா தெரியாதா? காங்கான் சேனல்ல படிச்சாட்டியா? எழுதணி. இப்படிதான் எழுதுவோம், வடிவேல் மாதிரி. இப்படிதான் எழுதணும். என்னம்மா?
இல்.
இல். இப்படிதான் எழுதணும் பரீட்சைக்கு. தென்றலில். மணி எத்தனைன்னு தெரியுமா? 10:30. எந்த தே உனக்கு தெரியாதா? என்ன வீசும் தென்றலில். அடுத்து என்னது அது? கொஸ்டின். கொஸ்டின் என்னது? தே. கரெக்ட். நியூஸுக்கு வந்து ஓனா சொல்ல தெரியும், எழுதுறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் முதல்லலாம் சுத்தமாக எழுதவே மாட்டேன். கொஞ்சம் இது பண்ணி லீவில் எல்லாம் கொண்டு வந்த பிறகு தான் இப்போ வந்து இப்படி எழுத படிச்ச தொடங்குறீங்க. ஆனால் முதல்ல விடையும் இப்போ வந்து கொஞ்சம் நல்லா படிச்சு தான் வேற. இந்த பெரிய கொஸ்டின் எல்லாம் முதல்ல தொடவே மாட்டேன். இப்போ எல்லாம் கொஞ்சம் பெரிய கொஸ்டின் எல்லாம் படிச்சு தான் கொள்ளுதேன். இப்போ நல்ல முன்னேற்றம் இருக்குது. இதை மாதிரி அப்படியே இருக்கணும் முன்னேற்றம். இப்போ 10:30 ஆயாச்சு. அவன் எழுதுனதா என்ன தூங்குவான்னு சொல்லுதேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.